இது என்ன பண்ணட்டும், how to improve it. இந்த how to improve இட்ங்கிற கேள்வி மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும் பாருங்க. How to improve it அப்படின்னு கேட்கிறவன் கண்டிப்பா மேல வரும். ஏன் இப்ப நான் பேசுறேன் சார், நான் பேசிட்டு ராத்திரி வீட்டுக்கு போனா தூங்க மாட்டேன் சார். நீங்க நம்புனா நம்புங்க, எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே அப்படியே பிளாஷ்பேக் திருப்பி ஓடும். இந்த இடம் எப்படி சொன்னோம்ல, அது இன்னும் கொஞ்சம் இப்படி சொல்லியிருந்தா, இன்னும் கொஞ்சம் இப்படி சொல்லியிருந்தா, இப்படி சொல்லியிருந்தா, அப்ப இத்தனாயிரம் பேருக்கு புரிஞ்சது இல்ல, அது 3 பேருக்கு புரியலையே. நான் அப்படியே பாத்துக்கிட்டே வருவேன். அதுல 2 பேர் அதை ரிசீவ் பண்ணலையே. ஏன் ரிசீவ் பண்ணல? அவருக்கு வீட்டு ப்ராப்ளமா இருக்கும். இருந்தா கூட நான் அதை கொஞ்சம் பர்டர்ப்டு, ஒன்னு இமீடியட் டிஸ்டர்ப் ஆயிடுவேன். அப்ப அவருக்கும் அது போறதுக்கு நான் இன்னும் என்ன மாதிரி அந்த லாங்குவேஜை யூஸ் பண்ணணும், இன்னும் அந்த ஊமையை எங்க கொண்டு வரணும், எதை சொன்னா அது 1000 பேர்னா 1000 பேருக்கும் போய் ரீச் ஆகும் அப்படின்னு நெக்ஸ்ட் இதை விட இம்ப்ரூவ் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணணும். So how to improve myself அப்படிங்கிற தாட் யாருக்கு இருக்கோ, தன்னை நான் இன்னும் எப்படி முன்னேற்றிக் கொள்ள முடியும் என்ற எண்ணம் இருக்கிறதோ, அவர்கள் தொடர்ந்து ஜெயித்துக் கொண்டே இருப்பார்கள். வாழ்வின் வெற்றி சூத்திரம் இன்னும் கொஞ்சம் முன்னேறு. இத நல்ல ஆழ் மனதில் வாங்கிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். சார் டாக்டர்ஸே சொல்லுவாங்க, ஒருத்தர் படுத்திருக்கிறாரு, என்ன பிரதர் படுத்திருக்கிறீங்க? முடியல டாக்டர் படுத்திருக்கிறேன். கொஞ்சம் ஏஞ்சி உட்காரு, கொஞ்சம் லேசா சாஞ்சிக்கிட்டு சார் உட்காரு, உட்கார ட்ரை பண்ணுங்க அப்படின்னு. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் மறுநாள் டாக்டர் உட்காருங்களா, உட்காந்துட்டேன், கொஞ்சம் இறங்கி நடங்களேன் டாக்டர். உட்கார்ந்ததே பெரிய விஷயம், அதான் நின்னீங்கன்னா அதை விட பெரிய விஷயம். கொஞ்சம் நின்னு பாருங்க, ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. நர்ஸை கூப்பிடுவாரு, நீ கொஞ்சம் நர்ஸ் வந்தாலே சில பேர் நிப்பான், கொஞ்சம் நின்னு பாருங்க அப்படிம்பா. சரி கொஞ்சம் அப்படி அப்படி நின்று அப்படி நடக்க ஆரம்பிப்பாங்க. ஓகே ஓகே நடக்கிறீங்களா, கொஞ்சம் கொஞ்சம் நடந்து பாருங்க, நடந்து பாருங்க, நல்ல ஸ்பீடா நடந்து பாருங்க. ரைட்டு. அப்புறம் கொஞ்சம் இது கொஞ்சம் ஜம்ப் பண்ணி பாருங்க, என்ன ஆகுது பாருங்க. என்ன சொல்றான் சூத்திரம்? உன்னால் படுக்க மட்டுமே முடிந்தால் உட்கார், உட்கார மட்டுமே முடிந்தால் நில், நிற்க மட்டுமே முடிந்தால் நட, நடக்க மட்டுமே முடிந்தால் பற. ஏன் உன்னால் என்ன முடியுமோ அதை விட ஒரு அங்குலம் கூடுதலான முயற்சி செய்து கொண்டே இருந்தால்தான் நீ வளர முடியும். நம்ம வளரணுமா இல்லையா? குரோத் அப்படிங்கிறது தேவையா இல்லையா? என்ன முடியுமோ அதை நான் செய்வேன் அப்படின்னா பெரிய விஷயம் இல்ல. மெட்டீரியலிஸ்டிக்கா என்னமோ ஒரு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற அந்த அந்த எண்ணத்துல நம்ம மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே போகணும்னு வச்சுங்க. கழுதைக்கு கேரட் காட்டுற மாதிரி, கழுதைக்கு கேரட் காட்டுற மாதிரி, இது கிடைக்கும் அது கிடைக்கும். நான் ஏன் சொல்றேன் தெரியுங்களா? அது கிடைச்ச உடனே நீங்க வேலை பார்க்கறது நிறுத்திடுவீங்க. அது கிடைச்ச உடனே நம்ம வேலை பார்க்கறது நிறுத்திடுவோம். ஏன்? நம்ம இதுக்கு தானே சார் பாடுபட்டோம், அது கிடைச்சிருச்சு, அப்புறம் என்னத்துக்கு அனாவசியமா? ஒரு கதை சொல்றேன். ஒரு சாமியாரு 2 கிளி வளர்த்தார். 2 ஆம்பளை கிளி வளர்த்தார். அந்த கிளி ரெண்டும் பக்தியான கிளி. ஒன்னு கிணிங் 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 மணி அடிக்கும், இன்னொன்னு கற்பூரம் காட்டும், சாமிக்கு கற்பூரம் காட்டும். எப்போ 24 ஹவர்ஸ். அவ்வளவு பக்தியான கிளி கிளி வளர்த்தார்.
ஒரு பொண்ணு என்ன பண்ணா, அவ எங்கேயோ கிளி ஏலத்துல எடுத்துட்டு வந்தா வீட்டுக்கு. இந்த ஏலத்துல எடுத்துட்டு வந்து கிளிய வீட்டுல வச்சா பாருங்க, அவ வளர்த்த பெண் கிளி, அவ கொண்டு வந்த பெண் கிளி கெட்ட வார்த்தை பேசுது. உங்களுக்கு எப்படி இருக்கும்? எங்கேயோ வளர்ந்துருக்கு, தப்பா வளர்ந்துருக்கு. அது வந்த உடனே சொல்லுது, அசிங்கமா என்னமோ பேசுது. அவளுக்கு ரொம்ப அவமானமா போச்சு, அச்சோ அப்படின்னு. உடனே என்ன பண்ணா, இந்த கோயிலுக்கு வந்தா. இந்த சாமியார் வளர்த்த ரெண்டு கிளியும் ஒண்ணு மணி அடிச்சுக்கிட்டு இருந்தது, ஒண்ணு கற்பூரம் கடிச்சு பாருங்க. அவளுக்கு ஒரே சந்தோஷம். இவர்கிட்ட இந்த கிளியை விட்டுட்டா, நம்ம பொம்பளை கிளி இதை கொண்டு இங்க கொண்டு விட்டுட்டா இதுவும் இது மாதிரி நல்ல பழக்கம்லாம் கத்துக்கும் அப்படின்னு நான் சாமியார்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணி வீட்டுல போய் அந்த கிளியை எடுத்துட்டு வந்து இங்க கொண்டாந்து விட்டான். அப்படி விட்ட போது இந்த கற்பூரம் காட்டிக்கிட்டு பாத்தீங்கன்னா அந்த கிளி அது தட்டை கீழே வச்சிருச்சு. வச்சு அந்த பொம்பளை கிளியை ஒரு பார்வை பார்த்து, இது வந்ததையே கவனிக்காம ஆம்பளை கிளி கிளி கிளின்னு மணி ஆட்டிட்டு வந்தது. இந்த கற்பூரம் காட்டின கிளி ரெக்கையால முட்டுன்னு ஒண்ணு வச்சது. இன்னும் என்ன பூஜை வேண்டியிருக்கு? பூஜை நாம சாமி கும்பிட்ட பலன் தான் பலிச்சிருச்சு. நாம சாமி கும்பிட்ட பலன் தான் பலிச்சிருச்சு. இன்னும் என்ன வெண்டக்கா பூஜை வேண்டியிருக்கு? பூஜை நிறுத்தி மணியா. இப்ப என்னாச்சு? கடவுளை கும்பிட்டது கடவுளை கும்பிட சந்தோஷத்துக்காக கும்பிட்டு இருந்தா தொடர்ந்து கும்பிடலாம். ஏதோ ஒரு ஆதாயம் வேணும்னு நினைச்சா ஆதாயம் வந்த உடனே கும்பிடுறது நிறுத்திட்டோமா இல்லையா? நான் சொல்றது தப்பா பாருங்க. ஆதாயம் கிடைச்ச உடனே கும்பிடுறது நிறுத்திட்டோமா இல்லையா? நீங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன லாபங்களுக்காக மட்டுமே வேலை பார்த்தால் லாபங்கள் கிடைத்தவுடன் வேலை பார்ப்பதை நிறுத்தி விடுவீர்கள். சார், இனிமேல் அடைவதற்கு எதுவும் இல்லை என்றாலும், இனிமேல் அடைவதற்கு எதுவும் இல்லை என்றாலும் வேலை பார்க்கிறவர்கள் தான் உண்மையான ஞானிகள்.